மகேந்திர பல்லவன் பேர்ல எப்படியாச்சும் பழி வாங்க வேண்டும். இப்படிப்பட்ட கொடூர பயங்கரமான கட்டளைகளை போட்டு வராக கொடியை பார்த்து வாதாபி வீரர்கள்னு தெரிஞ்சுக்கிட்டதும், இவர்களுடைய கண்ணை கட்டுங்கள், அம்புனால அடிப்பட்ட குயிலோட கடைசி மரண குரலை போல அடர்ந்த காட்டுக்குள்ளிருந்து திடீர்னு ஒரு உருவம். அன்றைய இரவு மட்டும் இல்லை, மறுநாளும் அதுக்கு மறுநாளும் கூட புலிகேசி அந்த இடத்திலேயே இருந்து யோசனை செஞ்சார். அங்கிருந்து தெற்கே காத தூரத்துல தெரிஞ்ச காஞ்சி மாநகருடைய கோபுரங்களையும் ஸ்தூபிகளையும் பார்க்க பார்க்க அவருடைய கோபம் கொந்தளிச்சு பொங்குச்சு. அந்த நகரத்தோட பாதாள காராகிரகம் ஒண்ணுல நாகநந்தி அடிகள் சிறைப்பட்டு கிடக்கிறாரு அப்படிங்கிறத நினைச்சப்ப அவருடைய கோபத்தையில எண்ணெய் ஊற்றுவது போல இருந்துச்சு. மகேந்திர பல்லவன் பேர்ல எப்படியாச்சும் பழி வாங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நிமிஷத்துக்கு நிமிஷம் வளர்ந்து சீக்கிரத்துல வானத்தையும் பூமியையும் அளாவி நின்னுச்சு. 2 தினங்கள் இரவு பகலா யோசனை செஞ்சு கடைசியா வாதாபி சக்கரவர்த்தி சில முடிவுகளுக்கு வந்தாரு. தம்முடைய தளபதிகளையும் பிரதானிகளையும் அழைச்சு அந்த முடிவுகளை அவங்களுக்கு தெரியப்படுத்தினார். அந்த முடிவுகள் என்னன்னா, சக்கரவர்த்தியும் முக்கிய தளபதிகளும் சைனியத்துல பெரும் பகுதியோடு வாதாபிக்கு உடனே புறப்பட வேண்டியது. சைனியத்துல நல்ல தேகக்கட்டு வாய்ந்த வீரர்களா 50,000 பேரை பின்னால நிறுத்த வேண்டியது. அவங்க தனித்தனி கூட்டமா பிரிஞ்சு காஞ்சி நகரை சுற்றிலும் 4 காத தூரம் வரைக்கும் இருக்கிற கிராமங்கள் பட்டணங்களை எல்லாம் சூறையாடி கொளுத்தி அழிச்சிட வேண்டியது. அந்த கிராமங்களில் உள்ள யௌவன ஸ்திரீகளை எல்லாம் சிறைப்பிடித்து கொண்டு வாலிபர்களை எல்லாம் கொன்று வயதானவர்களை எல்லாம் அங்கஹீனம் செஞ்சு இன்னும் என்னென்ன விதமாகவெல்லாம் பழி வாங்கலாமோ அப்படியெல்லாம் செய்ய வேண்டியது. முக்கியமா சிற்பங்கள், சிற்ப மண்டபங்கள் இதையெல்லாம் கண்ட கண்ட இடங்களிலெல்லாம் இடிச்சு தள்ள வேண்டியது. சிற்பிகளை கண்டா ஒரு காலும் ஒரு கையும் வெட்டி போட்டு விட வேண்டியது. இப்படிப்பட்ட கொடூர பயங்கரமான கட்டளைகளை போட்டு அதை நிறைவேற்றுவதற்கு தக்க பாத்திரங்களையும் நியமித்து ஏவி விட்டு வாதாபி சக்கரவர்த்தி தம்முடைய சைனியத்தின் பெரும் பகுதியோடு பிரயாணமானார். மேற்கூறிய கொடூர ஆணையை நிறைவேற்றுவதற்காக காஞ்சியை சுற்றி கொண்டிருந்த வாதாபி வீரர் கூட்டம் ஒன்னத்தா ஆயனரும் சிவகாமியும் காட்டு வழியில சந்திச்சாங்க. வராக கொடியை பார்த்து வாதாபி வீரர்கள்னு தெரிஞ்சுக்கிட்டதும் சிவகாமிக்கு தேகமெல்லாம் நடுங்குச்சு, உள்ளம் பதைத்தது. எதிர்பட்ட வாதாபி வீரர்கள் கிட்டத்தட்ட 100 பேர் தானாலும் சிவகாமியோட கண்களுக்கு 10,000 பேரா அவங்க காட்சி கொடுத்தாங்க. ஆனா ஆயனருக்கோ அந்த மாதிரி அச்ச உணர்ச்சி எதுவுமே ஏற்படல. அவருக்கு உற்சாகம்தான் ஏற்பட்டு விட்டதா முகமலர்ச்சியிலிருந்தே தோன்றுச்சு.
முன்னால நின்ன வீரனை பார்த்து அவரு, ஐயா, நீங்கள் வாதாபி வீரர்கள் தானே? உங்கள் மகாராஜா எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்டாரு. அந்த வீரனோட முகபாவத்தை பார்த்ததும் தமிழ் பாஷை அவங்களுக்கு தெரிஞ்சிராது அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திட்டு அதே விஷயத்த பிராகிருத மொழியில கேட்டாரு ஆயனர். அந்த வாதாபி வீரனுக்கு அதுவும் விளங்காம அவன் பின்னால வந்த படைத்தலைவனை திரும்பி பார்த்தான். இதுக்குள்ள குதிரை மேல வந்துட்டு இருந்த படைத்தலைவன் முன்புறத்துக்கு வந்து சேர்ந்தான். ஆயனரையும் சிவகாமியையும் உற்று பார்த்ததும் அவன் ஓஹோ அப்படிங்கிற ஒலியால தன்னுடைய வியப்பை தெரிவிச்சான். ஏன்னா புலிகேசியோடு காஞ்சி நகரத்துக்குள்ள வந்து பல்லவ சக்கரவர்த்தியுடைய சபையில சிவகாமியோட நடனத்தை பார்த்தவங்கள இவனும் ஒருத்தன். அதனால அவங்கள அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டதும் அவனுக்கு வியப்பும் குதூகலமும் உண்டாச்சு. இன்னும் அவங்களுக்கு பக்கத்துல குதிரையை செலுத்திட்டு வந்து அவங்கள விழிச்சு பார்த்துட்டு ஆயனரை நோக்கி அவன், என்ன கேட்கிறீர் அப்படின்னு கேட்டான். ஆயனர் உற்சாகமா, ஐயா, உங்கள் சக்கரவர்த்தி எங்கே இருக்கிறார்? அவரை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். தளபதி சசாங்கனுடைய புருவங்கள் நெறிஞ்சுது. முகத்துல வேடிக்கை புன்னகையோடு, அட, வாதாபி சக்கரவர்த்தியை நீர் எதற்காக பார்க்க வேண்டும்? அவரிடம் உமக்கென்ன காரியம் அப்படின்னு கேட்டான். காரியத்தை சக்கரவர்த்தியிடம் மாத்திரம்தான் சொல்ல வேண்டும், அந்தரங்கமான விஷயம் அப்படின்னு சொன்னார் ஆயனர். அதை கேட்டு அந்த வீரன் பரிகாச சிரிப்பு சிரிப்பதை பார்த்துட்டு, ஒருவேளை விஷயத்தை சொல்லலைன்னா வாதாபி சக்கரவர்த்தி கிட்ட தங்களை அழைச்சிட்டு போக மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு, இருந்தாலும் உங்களிடம் சொல்லவே கூடாது என்பதில்லை. அஜந்தா சித்திரங்களின் அழியாத வர்ண ரகசியத்தை பற்றி உங்கள் சக்கரவர்த்திக்கு தெரியுமாமே, அவரிடம் அதை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்றுதான் வந்தேன். தயவு செய்து என்னை சக்கரவர்த்தியிடம் அழைத்து போவீர்களா அப்படின்னு கேட்டாரு ஆயனர். இதை கேட்டதும் தளபதி சசாங்கன் முன்ன விட பலமா சீருனான். பக்கத்துல நின்ன வீரர்களை பார்த்து, ஏன் நிற்கிறீர்கள்? இவர்களுடைய கண்ணை கட்டுங்கள் அப்படின்னு சொன்னான். ஆயனர் திடுக்கிட்ட குரல்ல, கண்களை கட்டுவதா? எதற்காக அப்படின்னு கேட்டார். அதுக்கு குதிரை மேலிருந்த தளபதி சசாங்கன், உமக்கு அவசியம் தெரியத்தான் வேண்டுமா? அப்படியானால் சொல்லுகிறேன். இந்த பல்லவ நாட்டிலுள்ள யவ்வன ஸ்திரீகளை எல்லாம் சிறைப்பிடித்து கொண்டு வரும்படி வாதாபி சக்கரவர்த்தி கட்டளையிட்டிருக்கிறார். அத்தோடு இந்த ராஜ்யத்தில் உள்ள சிற்பிகளை எல்லாம் ஒரு காலையும் ஒரு கையையும் வெட்டி போடும்படி ஆணையிட்டிருக்கிறார். சாதாரண சிற்பிகளுக்கு இந்த ஆணை. நீரோ சிற்பிகளுக்கெல்லாம் குருவான மகா சிற்பி. ஆகையால் உம்முடைய இரண்டு கால்களையும் இரண்டு கைகளையும் துண்டித்து விடப் போகிறேன். அதை இந்த பெண் பார்க்க வேண்டாம் என்றுதான் கண்ணை கட்ட சொன்னேன் அப்படின்னு சொன்னான். அம்புனால அடிப்பட்ட குயிலோட கடைசி மரண குரலை போல வேதனை ததும்பிய ஒரு குரல் கீச்சுன்னு கேட்டுச்சு. சிவகாமி தரையில விழுந்து உயிரற்ற சவம் போல கிடந்தா.
சிவகாமிக்கு மறுபடியும் தன்னுணர்வு வந்தப்ப தன்னுடைய தலை இன்னும் சுழன்று கொண்டிருப்பதையும் தன்னுடைய கால்கள் நடந்து கொண்டிருப்பதையும் ரெண்டு பக்கத்திலும் இருவர் தன்னுடைய கைகளை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு நடத்தி வருவதையும் பார்த்தா. சிறிது சிறிதா அவளுக்கு ஞாபகம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களும் நினைவுக்கு வந்துச்சு. பக்கத்துல தன்னுடைய தந்தை இல்லை அப்படிங்கிறத உணர்ந்தப்ப அவளுடைய வாழ்நாளில் இதுவரைக்கும் அனுபவித்தே இராத இதய வேதனை உண்டாச்சு. பிரமை பிடித்த நிலையில பக்கத்துல நின்ன வீரர்களால உந்தப்பட்டு இன்னும் சில அடி தூரம் நடந்து சென்ற போது பக்கத்துல அடர்ந்த காட்டுக்குள்ளிருந்து திடீர்னு ஒரு உருவம் வெளிப்பட்டதை பார்த்தா. பார்த்த கணத்திலேயே அந்த உருவம் நாகநந்தி அடிகளுடைய உருவந்தான் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. உடனே ஆவேசம் வந்தவள் மாதிரி தன்னை பற்றி இருந்த வீரர்களுடைய கைகளிலிருந்து திமிரி கொண்டு விடுபட்டு நாகநந்தி அடிகளுக்கு முன்னாடி சிவகாமி பாய்ந்து போனான். அவருடைய காலடியில விழுந்து நமஸ்கரித்து, சுவாமி, தாங்கள்தான் கதி, காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு கதறினான்.